Kallakurichi விஷச்சாராய இறப்பு விவகாரம் தொடர்பாக அமைக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையர் நீதிபதி கோகுல்தாஸ் தனது விசாரணையை கருணாபுரத்தில் தொடங்கியிருக்கிறார்.
கள்ளக்குறிச்சி அடுத்த கருணாபுரம் விஷச்சாராய உயிரிழப்பு குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய தமிழ்நாடு அரசால் ஒருநபர் ஆணைய தலைவராக உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் நியமனம் செய்யப்பட்டார். இதையடுத்து கருணாபுரம் பகுதிக்கு நேரடியாக சென்று மெத்தனால் அருந்தி உயிரிழந்த நபர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அவர் தனது விசாரணையை நடத்தினார்.
சார், எந்த ரெஃபரன்ஸும் இப்போ இது பண்ண முடியாது சார். எனக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டை பிகின் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். பிகின் பண்ணியிருக்கேன்.
You speak to all affected people.
Okay, we will enquire sir, we will enquire
What's the terms of reference you're looking at, sir?
sir. டேர்ம்ஸ்னா என்ன சொல்றதுன்றீங்க? அவங்க என்ன நாலு டேர்ம்ஸ் சொல்லியிருக்காங்களோ அதுக்கு பேஸ் பண்ணி தான் ரெஃபரன்ஸை அவங்க ரெஃபர் பண்ணிக்கிறத பொறுத்து தான் நான் பண்ண போகிறேன். மற்றபடி இப்போ ப்ரிலிமினரியில் எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
Any preliminary?
வீடு வீடாக சென்று விசாரணை நடத்திய கோகுல்தாஸ் தனக்கு கொடுத்த பணியை தாம் தொடங்கியுள்ளதாக கூறினார். இறப்பு தொடர்பாக நான்கு விதமான விசாரணை நடத்தப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஆழமாக விசாரணை நடத்தி முடித்த பிறகு அது குறித்து கருத்து தெரிவிக்கப்படும் என்றும் நீதிபதி கோகுல்தாஸ் கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.